மேம்பட்டது என்று பேசுவதற்காக கவிஞர் வே. மீனாட்சி சுந்தரம் அவர்கள், ஆன்மீக சுடர் கவிஞர் வே. மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கு பலத்த கரவொலி எழுப்பி நாம் வாழ்த்து சொல்லி வரவேற்போம்.
தென்பொதிகை தனில் பிறந்து தென்பாண்டி மண்ணெடுத்து மன்னன் மடிதவழ்ந்து கன்னியாய் பிறந்த கன்னி தமிழே ஓடி வந்தேன் நாவிலிரு. நாயகி நான்முகி நாராயணி கை நளின பஞ்ச சாயகி சாம்பவி சங்கரி சாமலை சாதி நஞ்சு வாகி மாலினி வாராகி சுனனி மாதங்கி என்று ஆகி ஆதியுடையால் சரணம் நமக்கே. கண்ணாத்தாலே உன்னை வணங்கி என் உரையை துவங்குகிறேன். ஐயா, இன்னைக்கு வந்து நல்ல தலைப்பு கொடுத்திருக்கீங்க. இன்றைய சூழலில் மன நிறைவை தருவது கிராம வாழ்க்கையா நகர வாழ்க்கையா? பட்டுக்கோட்டை என்ற நகரத்தில் இருந்து வளர்ந்து வரும் நாட்டரசன்கோட்டை நகரத்திற்கு வருகின்ற நடுவர் அவர்களே,
வணக்கம், வணக்கம்.
கிராமத்தில் இருந்து கிராமத்துல வாழ வழி இல்லாம அந்த அர்த்தம் 3 பேர் சின்னக்கண்ணூர் கிராமத்திலிருந்து ராமச்சந்திர வேலை தேடி சிவகங்கை வந்திருக்காரு. அம்மா வந்து பூர்வீக கிராமத்தை விட்டு சிவகங்கைக்கு வேலை தேடி வந்திருக்க சாந்தி அம்மா. ஐயா பரமக்குடி பக்கத்துல ஓட்ட கிராமத்துல இருந்து வந்திருக்க அறிவழகன் ஐயா. இவங்க வந்து கிராமத்தை பத்தி பேச வந்திருக்கா.
ஆனா 3 பேர் பிள்ளைகள் கோயம்புத்தூர் சென்னையில் தான் படிக்குது.
ஆமா, ஆனா இருக்கிறது கிராமம், ஆனா வாழ்றது ஃபுல்லா நகரம். இவங்க வந்து கிராம வாழ்க்கை சிறந்த வாழ்க்கைன்னு சொல்ல வந்திருக்காங்க. அதை நாங்க நம்பணும். ஆனா பாருங்க, எங்க ஆளுங்க எவ்வளவு தெளிவா அருமையா நகரம்தான் முக்கியம் சொல்ல வந்திருக்காங்க. ஐயா, நகரத்துல என்னையா கிடைக்காது? எல்லாம் கிடைக்கும். கொய்யால இருந்து ஐயா வரைக்கும், சாயால இருந்து பாயா வரைக்கும் எல்லாமே எங்க நகரத்துல கிடைக்கும் ஐயா. இப்ப பாருங்க, வளர்ந்து வரும் மனிதர்களுக்கு முக்கியமான விஷயம் ஒரு 5 விஷயம். நல்ல கல்வி இருக்கணும், நல்ல மருத்துவம் கிடைக்கணும், நல்ல போக்குவரத்து வசதி இருக்கணும், நல்ல வேலைவாய்ப்பு இருக்கணும். ஆனா எங்க நகரத்தில் மட்டும்தான் ப்ரீகேஜில இருந்து பிஹெச்டி வரைக்கும் படிக்க முடியுமா? உங்க கிராமத்துல படிக்க முடியுமா? ஆங்க, விட மாட்டிய. ஏன்னா 8ஆம் கிளாஸ் படிக்க வைப்பிய பொம்பளை பிள்ளையில, 10ஆம் கிளாஸ் படிக்க வைப்பிய, அதுக்கு மேல என்ன செஞ்சிருவிய? எங்கேயாவது பிள்ளை போயிரும் கல்யாணத்தை பண்ணி வைப்பியா. ஆனா எங்க இதுல அப்படி இல்லை. நகரத்துல எங்க பிள்ளையை +2 முடிச்சு காலேஜ் முடிச்சு பிஹெச்டி முடிச்சு இன்னும் படி படி படின்னு சொல்லி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பெண்களை மேலாக்குவது நகரத்துக்கான நாங்க தாயா.
தன் பெற்ற பிள்ளைகள் சரியாகத்தான் நடக்கும் என்று பொதுவெளியை நடக்க வைத்து உயர்த்தி காட்டுபவன் நகரத்துக்காரன்.
ஆமா, இங்க ஒரு பிள்ளை வந்து படிச்சுச்சுன்னா அந்த பிள்ளைக்கு சொல்லிக் கொடுக்க கிராமத்துல யாராவது நல்லா படிச்சவங்க இருக்காங்களா? எங்க டியூஷன் அனுப்புறிய? நகரத்தை அனுப்புறிய. ஏன்னா நகரத்தில் தான் அதிகம் படித்தவர்கள் இருக்கிறார்கள். ஆனா அந்த நகரத்தில் அதிகமான இருப்பது யாருன்னா அந்த கிராமத்தை சேர்ந்தவங்க தான்.
ஒரு நகரத்தில் 70% கிராமத்து மக்கள் தான் நகரத்துல போய் குடியிருக்காங்க. ஆனா எதனால போறாங்க? என் கிராமத்துல இருக்க வேண்டியதானே? ஏனென்றால் அவங்களுக்கு தேவையான அனைத்து விஷயமும் கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்குது. ஒண்ணுமில்ல, எங்க ஏழைக்கு அரசாங்க பள்ளிக்கூடம் ஐயா, நடுத்தர வர்க்கத்துக்கு தனியார் பள்ளிக்கூடமையா, பணக்காரனுக்கு சிபிஎஸ்சி பள்ளிக்கூடமையா. இது எத்தனையும் எங்க நகரத்துல தான் கிடைக்கும், கிராமத்துல இருக்குதா? இல்ல. உதாரணத்துக்கு நாட்டரசன்கோட்டை எடுத்துக்கிடுவோம். ஏற்கனவே 8ஆம் கிளாஸ்ல இருந்து பிளஸ் 10ஆம் கிளாஸ் இருந்து 12ஆம் கிளாஸ் வந்துச்சு. ஆனா இந்த 12ஆம் கிளாஸுக்கு நடத்தக்கூடிய வாத்தியார்கள்ல ஒரு 15 பேர்ல 13 பேரு நகரத்துல தான் இங்க வராங்க, ஏன் கிராமத்துல இல்ல. அதே போலயே காலேஜ் போகணும்னா இங்கே போகணும், சிவகங்கை தான் போகணும். ஏன் இங்க கிராமத்துல பண்ண வேண்டியதானே? ஏன்னா கிராமத்துல அதுக்கு தேவையான கல்வி வசதி கிடையாது. ஒண்ணும் இல்ல. அதுக்கப்புறம் வந்து எங்க நகரத்துல வேலை வாய்ப்பு நிறைய இருக்கியா. பாமரனுக்கும் வேலை இருக்கும், படித்தவனுக்கு வேலை இருக்கும், உழைக்கிறவனுக்கு வேலை இருக்கும், உழைக்காதவனுக்கு வேலை இருக்கும், ஆணுக்கும் வேலை இருக்கும், பெண்ணுக்கு வேலை இருக்கும், சிறுசுக்கும் வேலை இருக்கும், பெருசுக்கும் வேலை இருக்கும். எல்லாருக்கும் கிராமத்துல வேலை இருக்காதாங்க. நகரத்துல எல்லாருக்கும் என்ன செய்யும்? வேலை இருக்குங்கிறத தெரிவிச்சுக்கிறேன் ஐயா.
பிச்சைக்காரனுக்கு டவுன்ல தான் வேலை இருக்கு.
ஆமாங்க ஐயா,
எங்க பட்டுக்கோட்டை பஸ் ஸ்டாண்ட் அன்னைக்கு அப்படி ஒருத்தன் போய் நிக்கிற ஒருத்தன், ஐயா ஒரு 11 ரூபா பிச்சை இருந்தா போடுங்க ஐயா. ஒரு கேள்வி வாங்க, 5 ரூபா 10 ரூபா பிச்சைக்காரன் கேட்பான், நீ என்ன 11 ரூபா கேட்குற அப்படிங்கிற. பிச்சை 10 ரூபா தான் சார், 1 ரூபா ஜிஎஸ்டி வரி சார், சேர்த்து போடுங்க சார். பிச்சைக்காரன் கூட நியாயமா இருக்கிறவன் டவுன்ல தான் இருக்கான்.
நாங்க டாக்ஸ் கட்டி பிச்சை எடுக்கிறோம் ஐயா. ஆனா கிராமத்துல அப்படி இருக்கா? அப்படி கிடையவே கிடையாது. போக்குவரத்து வசதி கிராமத்துல பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் எந்த பஸ்ஸும் கிடைக்காது. ஆனா இப்ப நகரத்துல சிங்கிளா போறதுக்கு பைக் ரைடர் வந்துருச்சுங்கய்யா. அசதியா போனா ஆட்டோல போகலாமையா, புடிச்சா வேனை பிடிக்கலாமே, பஸ்ஸை பிடிக்கலாமே. எந்த நேரத்திலும் நிமிடத்திற்கு ஒரு முறை பஸ் வந்து போக்குவரத்து வசதி எங்க இருக்குதுன்னா நமது நகரத்துல தான் இருக்கு, கிராமத்துல அது கிடையவே கிடையாதுயா.
Point to point, 1 to 1, 1 to 3, 1 to 4, 1 to 5. நான் கடுப்பாய் போய் கேட்டேன், என்னடா பஸ்ஸுக்கு அவங்க பேர் வச்சிருக்கீங்க எனக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். ஒருத்தன் 1 2 0 அப்படின்னு போட்டு வண்டியை கொண்டு வந்தான். இது என்ன வண்டி தான்? இது சுடுகாட்டுக்கு புடவை எடுத்து போற வண்டி சார். அது ஏன்டா 1 2 0 போறப்ப புடம்பும் வரும்போது சும்மா வரும். 1 1 போடுறாங்க. அப்போ நீ வரும்போது நீ படுத்துக்கிறியா? ஐயோ ஆட வர்றாங்க.
ஆனா இதே கிராமத்துல ஒரு பொம்பளை புள்ள நல்லா படிச்சு வேலைக்கு போக முடியுமா? இன்னார் மக நீ வேலைக்கு போகலாமா? உங்க அப்பா எப்படி இருந்தாரு, உங்க தாத்தா எப்படி இருந்தாருன்னு சொல்லி பழைய காலத்தை சொல்லி அந்த பொண்ணுடைய திறமைய வேலைக்கு போடாம நிப்பாட்டி வீட்டுக்குள்ள அடைக்கிறது கிராமம்யா. ஆனா எங்க நகரத்தில் தான் அதற்கு பொண்ணுக்கு வேலைக்கு எந்த வேலைக்கும் போகலாம், என்ன படிப்பும் படிக்கலாம். அதற்கு தேவையான அனைத்து விதமான சுதந்திரத்தையும் எங்க நகர மக்கள் தான் ஏன் கொடுக்குறாங்க, கிராமத்து மக்கள் கொடுக்கறதில்லைன்னு சொல்லிக்கிறையா.
அதை விட மருத்துவ வசதி 24 மணி நேரமும் மருத்துவ வசதி எங்களது நகரத்தில் இருக்கிறது. கிராமத்தில் இருக்கா? ஒண்ணுமில்ல. அலோபதி தேவைன்னா அலோபதிக்கு போய்க்க. உனக்கு அலோபதி பிடிக்கலையா சித்தா போ, சித்தா பிடிக்கலையா ஆயுர்வேதா போ, அதுவும் பிடிக்கலையா ஹோமியோபதி போ, அதுவும் பிடிக்கலையா எலக்ட்ரோபதி போ, அதுவும் முடியலையா அக்குபஞ்சர் போ, வர்மா போ, பிசியோதெரபி போன்னு 1008 மருத்துவ வசதிகளையும் நகரத்தில் தான் வைத்திருக்கிறோமே தவிர கிராமத்தில் இல்லை. அதாவது இருக்காயா கேட்டா எங்களுக்கு பாட்டி வைத்தியம் சொல்லுவோம். அது தாயா நாங்க பிரிச்சு நகரத்துல தனியா அதுக்குன்னு படிப்பை கொடுத்து சரியான தொழிலை கொடுத்து அந்த பாட்டி வைத்தியத்தையும் ஒரு தொழிலாக மாற்றியது வந்து எங்க நகரம் தாயா.
சுக்கு, மிளகு, திப்புளி, ஏலக்காய், இதை தவிர வேற ஒண்ணு கிடையாது.
அதுதான் நான் கவசர குடிநீர்னு சொல்லிட்டு 10 ரூபாய்க்கு வித்தோம், 50 ரூபாய்க்கு வித்தோம், 100 ரூபாய்க்கு வித்தோம், 1000 ரூபாய்க்கு வித்தோம். 10 ரூபாய்க்கு ஆள் வாங்கினாங்க, 50 ரூபாய்க்கு ஆள் வாங்கினாங்க, 100 ரூபாய்க்கு வாங்கினாங்க, 1000 ரூபாய்க்கு வாங்கி குடிச்சாங்கய்யா. கொரோனா நேரத்துல ஏழைக்கு அரசு மருத்துவமனை, பணக்காரனுக்கு அப்போலோ மருத்துவமனையா. நாங்க அப்போலோ மருத்துவமனையில போய் 1.5 கோடி ரூபாய்க்கு மேல 2 இட்லி சாப்பிட்டுருக்கோம். உங்களால முடியுமா கிராமத்துல? முடியவே முடியாதுயா. ஏன்னா அவ்வளவு வசதியானது வந்து எங்க கிராம நகரம்யா. அதே மாதிரி 5 ரூபாய்க்கு நாங்க இட்லி சாப்பிட முடியும், அதே நேரத்தில் 50 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட முடியும், 15 ரூபாய்க்கு நாங்க தோசை சாப்பிட முடியும், 150 ரூபாய்க்கு தோசை சாப்பிட முடியும், விதவிதமா சாப்பிட முடியும், ஃபாஸ்ட் ஃபுட்லையும் சாப்பிட முடியும், சைனீஸ் ஃபுட்டும் சாப்பிட முடியும். அசைவம் மட்டும் தனியா சாப்பிடலாம், சைவம் மட்டும் தனியா சாப்பிடலாம், என்ன தேவையோ சாப்பிடலாம். 24 மணி நேரம் எங்களுக்கு சாப்பாடு கிடைக்கும்யா. நைட்டு 11 மணிக்கு தேவை நாங்கள் ஸ்விக்கியில் ஒரு ஃபோன் பண்ணோம்னா அடுத்த ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல என்ன கேட்கிறோமோ 11 மணிக்கு வந்து இருக்கும்யா. ஆனா கிராமத்துல இருக்குமா? அப்பப்பா கடையெல்லாம் மூடிடுச்சு, தண்ணியை குடிச்சிட்டு படுன்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் கிராமம். ஆனா நகரம்
எங்க அம்மா சாம்பார் வச்சு எங்க எல்லாம் வரிசையா உட்கார வச்சு மேலால ஊத்தும். அதுல கலக்கி உள்ள இருக்கிற காயெல்லாம் எடுத்து வைக்கும். அப்படி எடுத்து வச்சா இதாண்ட பொரியல் தின்னுறாங்க. சரி சாம்பார் போடுமாங்க, கீழால கலக்கி சாம்பார் அனுப்புவோம். ரசம் எங்க மேலால தெரிஞ்ச தண்ணியை ஊற்றும். ஒரே சாம்பார்ல ரசம், சாம்பார், பொரியல் மூணையும் வச்சு ஊத்துறான். டவுன்ல பாருங்க எல்லாம் வெரைட்டிஸ் வெரைட்டிஸா கிடைக்குது. ஒரு முட்டை என்ன விட பண்றா தெரியுமா டவுன்ல?
கிடைக்குதுயா.
நீங்க அவிச்சு தான் திங்க கிராமத்துல. அதை உடைச்சி வெங்காயத்தை போட்ட ஆம்லேட்டு, வெங்காயத்தை போடாம பிரட்டி போட்டீங்கன்னா ஃபுல் பாயில், ஒரு பக்கமா வேக வச்சா அதுக்கு பேர் ஆஃப் பாயில். புதுக்கோட்டையில ஒருத்தன் குவார்டர் பாயில் கொண்டு வந்தான். ஆஃப் பாயில் குவார்டர் பாயில் எப்படிறாங்க, முட்டையை அனல காட்டி கூட கொத்து குடிக்கிறேன்.
அதே மாதிரி கிராமத்தில் ஜாதி மதம் பார்ப்பது அதிகம், நகரத்தில் ஜாதி மதம் பார்க்கறதுக்கு ரொம்ப கம்மியா. எந்த விஷயமா இருந்தாலும் இன்னார் பையனோட சேராது, அவன் அந்த ஜாதி அந்த ஜாதி கிராமத்துல சொல்லுவாங்க. எங்க நகரத்துல என் ஃப்ரெண்டா இருப்பேன், இது வரைக்கும் என்ன ஜாதி நாங்களும் கேட்டதுல அவனும் கேட்க மாட்டாமையா. அந்த ஒற்றுமை எங்க நகரத்துல தான் இருக்கு, கிராமத்துல இருக்கா? அது கிடையாது. இங்க வந்து நீங்க தைரியமா லவ் பண்ண முடியுமா?
யாராவது ஒரு பையனும் பொண்ணு இந்த இடத்துல உட்காந்து பேச முடியுமா? உடனே அந்த இன்னார் பொன்றா இன்னார் பொண்ணு அடி வெளுத்து விடுவாங்க. ஆனா எங்க நகரத்துல ஈஸியா லவ் பண்ணலாமையா? முக்குக்கு முக்கு சந்துக்கு சந்து என்ன செய்யலாம், கண்ணியமா லவ் பண்ணுவோம். வாட்ஸ்அப்ல லவ் பண்ணுவோம், ஃபேஸ்புக்ல லவ் பண்ணுவோம், ட்விட்டர்ல லவ் பண்ணுவோம்யா. இது அது மூலம் கண்டுபிடிக்கவே முடியாதுயா. ஏன்னா நகரம் அந்த அளவுக்கு வளர்ச்சியா போய்கிட்டு இருக்குயா. அதே மாதிரி பண்டிகை காலங்களை பார்த்தீங்கன்னா நாங்கள் 50 ரூபாய்க்கு துணி எடுக்க முடியும், 50,000 ரூபாய்க்கு துணி எடுக்க முடியும், 5 லட்ச ரூபாய்க்கு துணி எடுக்க முடியும். ஆனா அதற்கு ஏழைக்கு ஏற்ற மாதிரி, பணக்காரனுக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி அனைத்து விதமான துணிகளும் அனைத்து விதமான பலகாரங்களும் எங்களது நகரத்தில் கிடைக்கும். உங்களுக்கு கிராமத்தில் கிடைக்குமா? கிராமத்தில் கிடைக்காது ஐயா. அதே மாதிரி கிராமத்துல வந்து மூட நம்பிக்கை அதிகமா இருக்கும். ஆனா எங்க நகரத்துல என்ன செய்யாது, மூட நம்பிக்கை அதிகம் இருக்கு. அதனால கெட்டும் பட்டணமோன்னு சொல்லியிருக்காங்க ஐயா. இப்போ வந்து முக்கியமா ரெண்டு விஷயம். சாந்தியம்மா வந்தாங்க, இயக்குனர் பேரரசை பத்தி ரொம்ப பெருமையா பேசினாங்க. அந்த இயக்குனர் பேரரசின் திறமையை அங்கீகரித்தது நகரம், நகரம், நகரம் மட்டும்தாயா. உங்க கிராமம் விரட்டி தான் விட்டுச்சு. ஆனா எங்க நகரம் சென்னை வந்து அவரை அங்கீகரித்து அவரை மேலும் பெரிய ஆளாக்குனது எங்களது நகரம் மட்டும்தாயா. அது மாதிரி விவசாயிகளை பத்தி அம்மா ரொம்ப அவசியம். ஆனா விவசாயிக்கு தேவையான அனைத்து தொழில்நுட்ப நாற்று நடு இயந்திரம், கதிரறுக்கு இயந்திரம் என அனைத்து விதமான இயந்திரத்தை கொடுத்து விவசாயியின் பணியை எளிமையாக்கினது எங்களது நகரந்தாயா. தோட்டத்துல பாத்தி கட்டுற ஆகலாம். நம்ம நாட்டு எங்க ஊர் மக்கள்லாம் வந்து நகரத்துல வந்து சோத்துல பாத்தி கட்ட ஆகலாம். ஏங்க நாங்க சோத்துல பாத்தி கட்டுறதுக்காக நீங்க தோட்டத்துல பாத்தி கட்டுறீங்க. நீங்க விளைவிக்கிற அனைத்து விதமான பொருட்களையும் நாங்க நகரத்துல இருக்க மக்கள் அனைவரும் வாங்குறதுனாலதான் நீங்க விளைவிக்கிறீங்க. நாங்க வேணாம்னு சொன்னா நீங்க விளைவிப்பீங்களா? விளைவிக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு கிராமத்துக்கு தேவையான அனைத்து வருவாயையும் நகரத்தை நம்பிதான் இருக்கிறது. இங்கு விளைவிக்கின்ற கீரையை வந்து உங்க பக்கத்துல ஃப்ரீயா கொடுப்பீங்க. ஆனா அதே நகரத்துல கட்டு 10 ரூபாயும் கொடுத்துட்டு ஒரு நாளைக்கு 20 கட்டு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி 200 சம்பாரிச்சு வந்துருமையா. அந்த வேலை வாய்ப்பை கொடுக்கறது நகரம், நகரம், நகரம் தாயா. அதே மாதிரி வந்து அம்மா வந்து விவசாய படத்தை பார்த்துட்டு அப்படியே வந்து விவசாய பாட்டெல்லாம் பாடிச்சு நீங்களும் பாட்டுனீங்க, எல்லாரும் அப்படி மெய் மறந்து கை தட்டினாங்க. அந்த விவசாயியும் உயர்வாக்குறதுக்காக அந்த நவீன தொழில்நுட்பத்தில் நகரத்திலிருந்து தான் படம் எடுத்து அந்த விவசாயி இப்பெல்லாம் செய்யறேன் பாடுறான்னு சொல்லி காமிச்சது வந்து எங்களுடைய நகரந்தாயா. அதே மாதிரி கிராமத்துல வந்து மனிதநேயம் அதிகமா இருக்கு, நகரத்துல வந்து மனிதநேயம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம சாந்தியம்மா சொன்னாங்க. எந்த காலத்துலமா இருக்கீங்க? ஆஸ்பத்திரியில போய் பாருங்கம்மா, யாருக்காவது ஒரு பிளட் யூனிட் தேவை இருந்ததுன்னா ஒரே ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்ல போட்டா அடுத்த 20 நிமிஷத்துல ஒரு 20 பேர் 30 பேர் வந்து நான் ரத்தம் தரவா, நான் ரத்தம் தரவா வந்து நிக்கிறாங்கங்க. ஒரு கண்ணு இதுக்கு தேவை எல்லாத்துக்கும் வந்து மக்கள் வந்து நிறைய இருக்கிறாங்க. ஆனா கிராமத்துல செய்வாங்க, அத்தாடி நீ ரத்தம் கொடுத்தா உனக்கு ஆகாது அப்படின்னு சொல்லி நிப்பாட்டுவாங்க. ஆனா எங்கள் ஆற்றல் மிக்க இளைஞர்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க, நகரத்துல வந்து உடனே தேவையா ரத்தம் உடனே கொடுக்குறாங்க ஐயா. அதே மாதிரி கொரோனா வரலைன்னா இங்க வந்து என்ன சொல்றாங்க, நாங்களாம் ஆடு மாடு மேய்ச்ச காரணத்தினாலதான் அவங்களுக்குலாம் கொரோனாவே வரலையா. அவங்க தான் ஏற்கனவே சொல்லிட்டாங்களே, நீ இடைவெளி விட்டு இருந்தா கொரோனா வராதுன்னு. ஆடு மாடு மேய்க்கும் போது எப்படிமா சேர்ந்துருக்க போறியா? ஆடு மாடு பத்தி கிராமத்துல தனியா தானே இருப்பீங்க, அப்புறம் எப்படிமா கொரோனா வரும்? அந்த அடிப்படையே தெரியாம நீங்க பேச வந்துட்டீங்களேமா.
அதே மாதிரி இவங்க சொல்றாங்க, பத்திரிகையை வந்து நாங்க வந்து கிராமத்துல வந்து குடும்பத்தோட தான் போய் கொடுப்போம். யாரு கொடுப்பிய குடும்பத்தோட போய்? உங்க சொந்தக்காரங்க பந்தக்காரங்க தான் கொடுப்பீங்க. குடும்பத்தோட போயினா காரி துப்பி போடுவான். நான் மட்டும் என் குடும்பத்தோட வந்தேல, நீ ஏன் ஒரு திருப்பி கேள்வி கேப்பா கிராமத்துல. ஆனா எங்க நகரத்தில் அப்படி இல்லை. ஒரே நேரத்தில் தந்தை ஒரு பக்கம் பத்திரிகை கொடுப்பார், தாய் ஒரு பக்கம் பத்திரிகை கொடுப்பார், அந்த மணப்பொண்ணு ஒரு பக்கம் கொடுக்கும், மணப்பொண்ணோட தங்கச்சி ஒரு பக்கம் கொடுக்கும், அண்ணன் ஒரு பக்கம் கொடுப்பாங்க. தனித்தனியா கொடுத்து நிறைய மக்களை சேர்த்து சந்தோஷமா திருமணத்தை நடத்தக்கூடிய விஷயம் தாங்க நாங்க. இப்படிதான் நகரத்துல வந்து ஒருத்தர் வந்து அவர் பிள்ளை முதல் பிறந்த பிள்ளைக்கு வந்து முதல் வருஷ பிறந்தநாள் கொண்டாடுறதுக்காக கொண்டாடி இருக்காரு ஐயா. சும்மா கொண்டாடினா நல்லா இருந்திருக்கும். என்ன பண்ணிட்டாரு, கிராமத்துல இருந்து ஒரு பாட்டியம்மா வர சொல்லிட்டாரு. அந்த பாட்டியம்மா எல்லாம் பார்த்து முடிச்சு கடைசி போகும்போது, ஏண்டா இது வந்து உன் தம்பி முகச்சாடை இல்லையான்னு ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லிச்சு. அதோட குடும்பம் அதோட முடிச்சியா. இப்படிதான் கிராமத்துல இருக்கு. ஆனா எங்க நகரத்தில் அந்த மாதிரி விஷயங்கள் எதுவும் கிடையாதுயா. குடிச்சு விட்டு மனைவி அடிச்சா அது கிராமம், அடி மனைவிட்ட வாங்கிட்டு கம்முன்னு குடிச்சா அது வந்து எங்க நகரம் ஐயா. எப்போ ஒரு நாய் ஒரு மனுஷனை விரட்டிட்டு போச்சுன்னா அது கிராமம். எப்போ ஒரு மனுஷன் நாயை பிடிச்சிட்டு பின்னாடி போனானா அது எங்க நகரம் ஐயா. ராமச்சந்திரன் சொன்னாரு, தொப்பையை வச்சு பெருசா கண்டுபிடிச்சிட்டாரா. தொப்பை உள்ளவங்களாம் நகரத்துக்காரவங்களாம், தொப்பை இல்லாதவங்களாம் வந்து கிராமத்துக்காரங்களாம். என்ன பெரிய கண்டுபிடிப்பு! உலகத்துல எதோ கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா காலம் போன காலத்துல இது ஒரு கண்டுபிடிப்புன்னு சொன்னீங்களே, நீங்களா ஒரு மனுஷனாயா? அதே அப்புறம் சொல்றாரு, சிசிடிவி கேமரா இல்லாததுக்காக இந்த கிழவியோட கண்ணு வந்து கேமரா இருக்குமா, அதனால தான் அவர் வீட்டு கிழவிய கிராமத்துல விட்டுட்டு இவர் பொண்டாட்டி பிள்ளையோட நகரத்துக்கு வந்துட்டார். ஏன் கூட்டிட்டு வர வேண்டியதானே? ஏன் இருக்க முடியாது. கிழவி சொல்ற படுத்துற பாடு வந்து இவரால் தாங்க முடியாததுனால கிழவியை தனியாகவும் பொண்டாட்டி பிள்ளை தனியாகவும் கூப்பிட்டு சந்தோஷமா இருக்காரு. இதுல வந்து கிராமம் தான் முக்கியம்னு பேச வந்திருக்காரு. அதுக்கப்புறம் சொல்றாரு, அப்படி நாங்களாம் இளவட்ட கழுத்துக்கு சொல்லியிருந்தா எங்களுக்கு பொண்ணே கிடைச்சிருக்காதா? இங்க இருக்க எவனுக்குமே இளவட்ட கழுத்துக்கு சொன்னா சத்தியமா யாருக்கும் பொண்ணு கிடைக்காது. இப்ப யாரு இளவட்ட கழுத்து தூக்கி பொண்ணு கேட்கறியா? கிடையவே கிடையாது. மாப்பிள்ளை என்ன பண்ணிருக்கியா கேட்க முடியாது, என்ன படிச்சிருக்கியா, என்ன சம்பளம் வாங்க நினைச்சு தான் பொண்ணை பாக்குறீங்களே தவிர, அந்த காலத்தில் இருந்தது உடல் வலிமை, இந்த காலத்தில் இருந்தது மன வலிமை, மூல வலிமை. அவனுக்கு யாருக்கு சம்பளம் அதிகமாக கிடைக்கிறதோ, யார் பொண்ணை வச்சு காப்பாற்ற நினைக்கிறானோ அதற்கு மட்டும்தான் இங்க பொண்ணே தவிர, இளவட்ட கல்ல ராமச்சந்திரன் தூக்க சொன்னாலும் தூக்கிக்க மாட்டார். அவருக்கு கல்யாணம் ஆயிருக்காது, எனக்கும் கல்யாணம் ஆயிருக்காது. இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்ல வந்திருக்காரு. உடனே திண்ணை கட்டினாலாம். எந்த காலத்துல இருக்கிய, எந்த கிராமத்துல போய் திண்ணை கட்டுறேன்? ஒரு கிராமத்துல கூட புதுசா கட்ட, பழைய காலத்து வீட்டுல வேணா திண்ணை இருக்குமே தவிர புதிய வீட்டுல வந்து எங்கேயுமே திண்ணை வச்சு கட்டுறதே கிடையாது. ஒண்ணு முதியோர் இல்லத்தில் பெரியோர்கள் சேர்த்தாகலாம். முதியோர் இல்லத்துல போய் பாருங்க, நம்ம வந்து காளையார்மங்கலம் முதியோர் இல்லம் இருக்கு. அந்த முதியோர் இல்லத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் கிராமத்தில் இருக்கக்கூடிய முதியோர்கள் அதிகமே தவிர நகரத்தில் இருக்க முதியோர்கள் அது கிடையவே கிடையாதுயா. உடனே குப்பை தொட்டியை வந்து குப்பையை தூக்கி பக்கத்துல தூக்கி போட்டாராம், தூக்கி போட்டு போயிடுவாங்களாம். கிராமத்தை சண்டை ஓட்டு சொல்லுவாங்களாம். எந்த காலத்துலயா இருக்கிய? இப்போ ஒவ்வொரு நகராட்சியில இருந்து மக்கும் குப்பை தனியா, மக்காத குப்பை தனியா அவனே வாங்கிட்டு போயிடுவான். இதுல நீங்க வந்து தனியா குப்பை தூக்கி போறீங்களாக்கு? இது ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டியா. அடுத்து சொன்னாங்க குலதெய்வ வழிபாடு.
ஒரே விஷயம் சொல்லிட்டு முடிச்சுக்கிறையா. குலதெய்வ வழிபாட்டுக்காக வந்து கிராமத்துல இருந்து மக்கள் எல்லாம் சாமியை பார்க்க வந்திருக்காங்க. அது உண்மைதான். ஏன்னா இவங்கெல்லாம் பொழப்பு தேடி நகரத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா நகர வாழ்க்கை தான் மனநிறைவான வாழ்க்கைன்னு சொல்லிட்டு என்னைக்காவது ஒரு நாள் குலதெய்வத்தை பார்க்கணுங்கிறக்காக கிராமத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்ல ஒரு வாழ்க்கை வழங்கி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.
அருமையான நிறைய எடுத்துக்காட்டுகள் சுட்டா சும்மா.